Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வாழைக்காவை பொரிச்சிட்டு ஒரு சூப்பரான வறுவல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா புதுவிதமாக ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி கம கமன்னு மணக்க மணக்க செய்ய போகிறோங்க. டேஸ்ட்டும் அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை செய்திங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வீங்க. வாங்க இந்த வாழைக்காய் வறுவலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பெரிய சைஸ் வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். இதை காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு ஒரு பீலர் வச்சு தோல் எல்லாத்தையும் பீல் ஆஃப் பண்ணிக்கலாம். வாழைக்காவை தோல் உரிச்ச உடனேயே நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் போட்டுடுங்க. இல்லைன்னா வாழைக்காய் வந்து கருப்பாயிடும். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பெரிய சைஸ் வாழைக்காவாக இருக்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தின்னாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் தடிமனாகவே கட் பண்ணுங்கள். நம்ம வாழைக்காவை வந்து பொரிக்க போகிறோம். பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு செய்யும்போது சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நல்லா மசாலாலாம் ஊறிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பொடிசாக கட் பண்ணிங்கன்னா நம்ம வதக்க வதக்க அது வந்து ஒரு மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தண்ணியில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சிங்கன்னா தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இதை எண்ணெயில் வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். லைட்டாக கடாயில் ஒட்டி ஒட்டி வர்ற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வதக்க வதக்க கடாயில் வந்து ஒட்டாமல் வந்துடும். நீங்கள் நான்ஸ்டிக்கில் செய்திங்கன்னா துளி கூட ஒட்டாது. கரண்டி வச்சு ஜென்டிலாக பரட்டி விடுங்க. எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி பரட்டி விடுங்க. இப்போ வாழைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப மொறுமொறுன்னு சிப்ஸு மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. இது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும், அதே நேரம் சாஃப்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கரண்டி வச்சு லைட்டாக நசுக்கி பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சு வரும். அதே நேரம் மொறு மொறுன்னு இருக்கக்கூடாது. மொறு மொறுன்னு இருந்ததுன்னா உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்துருங்க. எண்ணெய் எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம்.
இப்போ அதே கடாயிலேயே ரெண்டு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு சீரகமும் பொரிஞ்சு வந்தோடனே ஒரு அஞ்சு பல் பூண்டை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகாவை ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துருக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்தோடனே இது கூட தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்குறேன். இதை சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா மசாலாவாக இருக்கும். உங்களுக்கு தக்காளி வேண்டான்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், அதுவுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லாவே வதங்கி வந்திருக்குங்க. எல்லாத்தையும் எண்ணெயில் ஒரு முறை திரும்ப நல்லா கிளறி விட்டுடுங்க. தக்காளி வந்து மசிஞ்சிட்டு நல்லா தொக்கு மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் எண்ணெயில் வதக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கடாயில் வந்து அடி பிடிக்காமல் வரும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது மசாலா வந்து ஒரே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றி அதுலேயே வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் ஜாஸ்தி சேர்க்கல, அதுக்கு பதில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனேயே ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது கொதிச்சுட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சுட்டு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அதே நேரம் தண்ணிலாம் நல்லாவே வற்றி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி இதாக இருக்கணும். செமி சாலிடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூட நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. மசாலா வந்து வாழைக்காயில் எல்லா பக்கமும் வர்ற மாதிரி பரட்டிக்கோங்க.
நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சிட்டு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த டேஸ்டான வாழைக்காவை இந்த மாதிரி பொரிச்சிட்டு இந்த மாதிரி மசாலா சேர்த்து நீங்கள் பரட்டி எடுக்கும்போது இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்கூடையுமே ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. கல்யாண வீட்டில் பொரிச்ச வாழைக்காய் கூட்டு இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது கூட கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு பரட்டி விட்டு இறக்கிட்டிங்கன்னா மணக்க மணக்க சூப்பரான டேஸ்ட்டில் வாழைக்காய் வறுவல் ரெடி பண்ணிட்டோம். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த வாழைக்காய் ரெசிப்பியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.